Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
அதாவது இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய வரலாறு இல்லை. எதிர்கட்சியும் ஜெயித்திருக்கிறார்கள், அப்படி வரலாறு இருக்கிறது. Vikravandi இப்போ இடையில கூட 2 இடைத்தேர்தல் நடந்துச்சு. பட் Vikravandi யை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு வன்னியர் கோட்டை, வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற தொகுதி.
ஆமா.
மொத்தத்தில் இந்த களம், இந்த வன்னியர் பெல்ட் என்பது வன்னியர் கட்சிப்பான பாமகவுக்கு விழுகலை அப்படிங்கிறதான் நம்ம இந்த ரிசல்ட்டை பார்க்குறோம்.
ஓகே.
அப்போ வந்து இந்த வன்னியர்களும் பெரும்பான்மையாக திமுகவிலும் அதிமுகவிலும் இருக்கிறார்கள் அப்படி எடுத்துக்கலாம். எடப்பாடியை தவிர மற்ற அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த தடவை அதிமுக வேட்பாளர்கள் வாக்களிக்கவே மாட்டாங்க.
ஆனா 82% போலாயிருக்கு.
அப்ப கிட்டத்தட்ட 2,33,000 வாக்காளர்களில் 1,90,000 பேர் வாக்களிச்சிருக்காங்க.
ஆமா.
அப்ப அப்படி என்றால் ஆட்சிக்கு எதிரான மனப்பான்மை ஏற்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தது. அது ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை கொண்ட வாக்காளர்கள் இன்னைக்கு வாக்களிச்சிட்டாங்க.
மனநிலை.
அதிமுக ஒருவேளை வேட்பாளர் நிறுத்தி இருந்தால் இவ்வளவு வாக்கு சதவீதம் வித்தியாசம் இருந்திருக்காது, டஃப் ஃபைட் இருந்திருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
இதை நம்ம பார்த்தோம்ல, பாட்டாளி மக்கள் கட்சியை விட அவர்கள் வந்து அதிகமாக வாங்கினார்கள் இந்த பாராளுமன்ற தொகுதியில.
ம். ம்.
இவங்க 35,000, அவங்க 65,000. வன்னியர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு தொகுதியில எப்படி அதிமுக வச்சு பாட்டாளி மக்கள் கட்சி கம்மியாக வாங்குச்சு? இப்போ மீண்டும் ஒருவேளை இடைத்தேர்தலில் அவர்கள் போட்டியிட்டு இருந்தால் டஃப் ஃபைட் இருந்திருக்கும். இது ஏன் எடப்பாடி அவர்கள் போட்டியிடலைங்கிறது ஒரு $1 மில்லியன் கேள்விதான்.
அதிமுக ஓட்டு யாருக்கு போயிருக்கு Vikravandi யில?
இப்போ அதிமுகவுடைய வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு. இந்த Vikravandi யில் அன்புமணி ராமதாசுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருந்தால் அல்லது பெரும்பான்மை வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றிருந்தால் 2026 கூட்டணியுடைய தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி இருந்திருப்பார்.
ம்.
அதை பாஜக விரும்பலையோ என்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி எங்கிருந்தாலும் கூட்டணி கட்சிகளை வந்து டம்மி பண்ணுவதுன்ற ஒரு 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 லாஜிக் வச்சிருக்காங்க. இது ஒரு வகையான அரித்மெட்டிக். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தோல்வி, அதாவது என்டிஏ கூட்டணியுடைய தோல்வியா பார்க்கப்படல, பாமகவுடைய தோல்வி.
அது
அதனாலதான் இந்த தோல்வியை அதிமுகவும் ரசிக்கும் பாஜகவும் ரசிக்கும்.
ஓகே. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் Pmk வெர்சஸ் Dmk.
அப்படிதான்.
26 பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே ஓடு Pmk வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பேசுபொருள் போய்கிட்டே இருக்கு. சாத்தியமா அது?
அதாவது அதிமுக தனக்கான கூட்டணி பார்ட்னர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நம்மள்ட்ட வரணும், நீங்க இப்படி இருந்தீங்கன்னா மோசமா போயிடுவீங்கன்னு வர்றாங்க.
ம். ம்.
வன்னியர் பெல்ட்டிலே நீங்க இவ்வளவுதான் வாக்கு இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த தேர்தல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெட்ட வெளிச்சமாக காண்பித்திருக்கிறது.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு Pudumadam Haleem வந்துள்ளார். வணக்கம் ஹலீம் சார். அதாவது Vikravandi இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகிக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 சுற்றுக்கும் மேல வாக்குகள் எண்ணி முடிச்சாச்சு. திமுக கிட்டத்தட்ட 83,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. பாமக 36,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. டிஃபரன்ஸ் என்பது கிட்டத்தட்ட ஒரு 47,000 ஓட்டு வித்தியாசம் இருக்கு. அறிவாலயத்துல பட்டாசுலாம் வெடிச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட திமுக வெற்றி உறுதி என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வெற்றியை எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக Vikravandi தேர்தல் பெரிய அளவில் நியூஸாவே ஆகலை, அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈரோடு கிழக்கு அளவுக்கு அவ்வளவு பேசுபொருள் ஆகலை. அதையும் தாண்டி திமுக ஜெயிச்சிருக்காங்க. எப்போதுமே ஒரு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க. ஸோ அந்த மைண்ட் செட் தான் இங்கேயும் ரிப்பீட் ஆயிருக்கா?
அதாவது இடைத்தேர்தலை பொறுத்தவரை ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய வரலாறு இல்லை. எதிர்கட்சியும் ஜெயித்திருக்கிறார்கள், அப்படி வரலாறு இருக்கிறது.
1-2 தான் அப்படி.
ஆனால் ஒன்று ரெண்டு. ஆனால் சமீப காலமாக இதே Vikravandi யில் 2019 அப்பொழுது இடைத்தேர்தல் நடந்தது. அப்பொழுது ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சாங்க, அதிமுக ஜெயிச்சாங்க.
ஆமா
சொல்லப்போனால் Vikravandi என்பதே வந்து 2011 உருவான ஒரு சட்டமன்றத்தை தான். 2011 திமுகவுடைய கூட்டணி கட்சியான சிபிஎம் உடைய வேட்பாளர் ராமமூர்த்தி வெற்றி பெற்றார். அப்புறம் 2016 தமிழ்நாடு முழுவதும் அதிமுக பெரும் வெற்றியை பெற்றது. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக மீண்டும், ஏன்னா ஜெயலலிதா தோத்து போயிடுவான்னு சொன்னாங்க, ஆனால் வெற்றி பெற்றாங்க.
ஆமா,
அந்த காலகட்டத்தில் கூட Vikravandi யில் திமுக வெற்றி பெற்றது. ஆனால் அதுக்கப்புறம் 2019 வந்து அந்த வேட்பாளர், அதாவது அந்த சட்டமன்ற உறுப்பினர் இறந்ததுனால 2019 ஒரு இடைத்தேர்தல் நடந்தது.
இடைத்தேர்தல் அதிமுக ஜெயிக்கிறாங்க.
அதுல வந்து அதிமுக ஜெயிக்கிறாங்க 44,000 வாக்குகள் வித்தியாசத்துல.
ஆமா
இப்படி இடைத்தேர்தல்கள் மாறி மாறி வெற்றி பெற்ற வரலாறு இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, Vikravandi மட்டும் ஏன், Vikravandi இப்போ இடையில கூட 2 இடைத்தேர்தல் நடந்துச்சு. பட் Vikravandi யை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு வன்னியர் கோட்டை, வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற தொகுதி, பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்.
ஆமா. ம்.
அப்போ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் போது அது ஒரு வன்னியர் கட்சி, அவர்களுடைய வேட்பாளர் போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்
குறிப்பாக இடஒதுக்கீட்டின் போது அந்த துப்பாக்கி சூட்டில் இறந்து போனவங்கள நினைவிடம் Vikravandi யில தான் இருக்கு.
அங்க இருக்கு. ரெண்டாவது வந்து அதிமுக வந்து இந்த தடவை போட்டி போடலை முக்கியமா.
போட்டி போடல,
அப்ப அந்த வாக்குகள் எங்க போகும்?
நமக்கு தான் வரும் நம்புனாங்க.
ஏனால் நீங்க பழைய கணக்கு விட்டுருங்க, 2024 பாராளுமன்ற விழுப்புரம் பாராளுமன்ற அந்த தொகுதிக்கு உட்பட்டது தான் Vikravandi இல்லையா?
ஆமா.
சுமார் 2,33,000 வாக்காளர்கள் இருக்காங்க. 2021 சென்சஸ் பிரகாரம் 2,33,000 வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் Vikravandi சட்டமன்ற உட்பட்ட தொகுதியில் அதிமுக 65,000 வாக்குகள் வாங்கினாங்க.
ம். ரவிக்குமார் 72,000 வாங்குறாரு.
ரவிக்குமார் 72,000.
கிட்டத்தட்ட ஒரு 8,000 தான் டிஃபரன்ஸ், 7,000 to 8,000 தான் டிஃபரன்ஸ்.
பாட்டாளி மக்கள் கட்சி 33,000 34,000 ஓட்டு வாங்கினாங்க. நாம் தமிழர் 8,000 ஓட்டு வாங்கினாங்க. அப்ப என்ன அர்த்தமட்டிக்கு அதிமுக போட்டியிடவில்லை என்றால் இந்த அதிமுக வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வரும்.
ம்.
அப்படி வந்தால் அது 1 லட்சத்துக்கு மேல லீட் ஆயிடும், அப்போ அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்கிற ஒரு கணக்கு. இது ஒன்று. இரண்டாவது இன்னொரு கணக்கு என்னன்னா, இது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் என்றாலும் அவர் என்டிஏ உடைய வேட்பாளர்.
ஆமா.
அதுல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, அதிமுக, ஓபிஎஸ், தினகரன் எல்லாருமே இருக்காங்க.
பாஜக, டிடிவி தினகரன்
அதனாலதான் உங்களுக்கு வந்து பிரச்சாரத்தில் கூட ஜெயலலிதா படம் எடுத்து செல்லப்பட்டது.
ஆமா.
உங்களுக்கு வந்து இந்த தேர்தலில் ஜெயலலிதா படம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரோடு கொண்டு செல்லப்பட்ட காட்சியை பார்த்தோம்.
எம்ஜிஆர் படமும் எடுத்துட்டு போனாங்க.
அப்ப எப்படி என்றால், இது என்டிஏ கூட்டணி மட்டுமல்ல, அதிமுகவுடைய ஜெயலலிதா அவர்களுடைய அனுசரணை பெற்ற கூட்டணி. அப்ப இது ரெண்டையும் கூட்டினா ரெண்டாவது அதுக்கு ஏற்றார் போல் அதிமுக வேட்பாளரை நிறுத்தவில்லை. அப்ப அதிமுக வேட்பாளர்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க இப்படிங்கிற ஒரு பேச்சு. இன்னும் சொல்ல போனா அதிமுக எடப்பாடியை தவிர மற்ற அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த தடவை அதிமுக வேட்பாளர்கள் வாக்களிக்கவே மாட்டாங்க.
ஆனா 82% போலாயிருக்கு.
ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் அப்படிதான் ஒரு தொகுதியில காங்கிரஸ் வந்து காங்கிரசுடைய வேட்பாளருடைய மனு ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படிங்கும்போது அந்த தொகுதியில வந்து 2.5 லட்சம் வாக்குகள் வந்து நோட்டாக்கு விழுந்துச்சு இந்தூர்ல.
இண்டோர்ல, மத்திய பிரதேசம்
கரெக்ட். அப்ப இப்படி ஒரு நிகழ்வு நடக்கலாம். ஆனா அப்படி எதுவும் நடக்கல. அப்போ வாக்கு சதவீதம் குறைந்திருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் குறை, 82.3% வந்திருக்கு.
கூடி இருக்கு 82%.
அப்ப கிட்டத்தட்ட 2,33,000 வாக்காளர்களில் 1,90,000 பேர் வாக்களிச்சிருக்காங்க.
ஆமா.
அப்ப இது என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்? அப்ப அப்படி என்றால் ஆட்சிக்கு எதிரான மனப்பான்மை ஏற்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தது. அது ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை கொண்ட வாக்காளர்கள் இன்னைக்கு வாக்களிச்சிட்டாங்க.
மனநிலை
அப்ப அதிமுகவுடைய அந்த 65,000 வாக்குகள் பெரும்பான்மை யாருக்கு விழுந்திருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தது.
பாமகவுக்கு வந்துடும்.
மூன்றாவது வந்து நாம் தமிழர் ஒட்டுமொத்தமா 2024 பாராளுமன்றத்தில் 8.2% வாங்கி அங்கீகாரம் பெற்றாங்க.
ஒரு மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தையும் வாங்கிட்டாங்க.
அப்போ அந்த வாக்குகள் எதுவும் கூடியிருக்கான்னு பார்த்தா அதுவும் கூடல. இப்போ எப்படி இருக்குன்னா திமுகவுடைய எண்ணிக்கை கூடியிருக்கிறது. இப்பொழுது நீங்க சொன்ன கணக்கு பிரகாரமே இன்னைக்கு நிலைமையில 83,000 வாக்குகள், ஒரு 12 சுற்று தான் 13 சுற்று தான் நடந்திருக்கும்.
83,000. ஆமா.
இன்னும் 7-8 சுற்று பாக்கி இருக்கு.
மொத்தம் 20 சுற்றுக்கள்
அப்ப இந்த சூழ்நிலையிலேயே 2024 பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட 20,000 வாக்குகள் கூட வாங்கியிருக்காங்கன்னா, இப்ப இது வந்து நல்லா தெரியுது, இது எந்த விதத்திலையும் திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை அந்த தொகுதியில் இல்லை, அதான் தெரியுது.
கூட வாங்கியிருக்காங்க. ஓகே.
ஒன்று நான் பார்த்த ஒரு பார்வை. இரண்டாவது பார்வை, அன்புமணி என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளரை நிறுத்தினாலும் அன்புமணியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள் என்கிற பார்வையை நான் பார்க்கிறேன்.
ம்
நீங்க பாருங்க, பிரச்சாரத்தை எடுத்துக்கோங்க. இந்த பிரச்சாரத்தில் அன்புமணியை தவிர யார் வந்து என்டிஏ கூட்டணியில பிரச்சாரம் பண்ணாங்க?
ம்
முழுக்க முழுக்க அன்புமணி தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்களுடைய கட்சிக்காரங்க தான் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. பாஜகவை சார்ந்தவர்கள் பெரிதா வரல.
ஓபிஎஸ் வந்தாரா? டிடிகே தினகரன் வந்தாரா? யாரும் வரல. அப்ப இது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தேர்தல், அவர்கள் வேட்பாளர், அப்படித்தான் பார்வை பார்க்கப்பட்டது.
இடைத்தேர்தலில் போட்டி போட மாட்டேன்னு சொன்ன பாமக போட்டி போட்டிருக்காங்க.
முக்கியமான நீங்க சொன்னது, இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டோம், ஏற்கனவே என்னுடைய வாரிசு வந்து ஆட்சிக்கே தேர்தலுக்கே போட்டியிட மாட்டோம், அப்படி போட்டியிட்டால் நீங்க வந்து சவுக்கு வச்சு அடிக்கலாம்னு சொல்லிட்டு பல்வேறு மேடைகளில் சவுக்கை கட்டி தொங்க போட்டிருந்தாங்க. அது ஒரு வரலாறு. பல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மேடைகளில் Anbumani Ramadass அவர்களுடைய என்ட்ரியே இருக்காது, என்னுடைய வாரிசுகள் யாருமே பாட்டாளி மக்கள் கட்சி அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா பேசின பேச்சு, அதுக்கப்புறம் அவங்க மேடைகளில் சவுக்கு தொங்கு விடப்பட்ட காட்சியை பார்த்தோம்.
அரசியலுக்கு வரமாட்டாங்க.
அப்ப சொல்வது ஒன்று செய்வது ஒன்று தான் பாட்டாளி மக்கள் கட்சி. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய நிதிஷ்குமார் தான் ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ்.
மருத்துவர் ராமதாஸ்.
இதை நான் வந்து ரொம்ப வருத்தத்தோடு பதிவு பண்றேன்.
ஓகே.
அப்ப இப்படி சொன்னதை மாத்தி சொல்லக்கூடியவர்கள். இன்னொரு விஷயம் பார்வை பார்க்கிறேன். 2016 இரண்டாம் முறையாக ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக தேர்வானார்கள். அந்த காலகட்டத்தில் 5 முனை தேர்தல் நடந்துச்சு தமிழ்நாட்டில்.
ஆமா,
அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி Anbumani Ramadass அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தார்கள்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு. எத்தனை வாக்குகள் சதம் வாங்கினா? 5% வாக்குகள் வாங்கினாங்க, ரைட் தானே 2016. ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் இது சாத்தியம் இல்லை. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா 2026 இதை சாத்தியப்படுத்த முடியுமான்னு பாக்குறாங்க.
கூட்டணி ஆட்சிங்கிறாங்க.
எஸ், 2026 அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்தி பாஜக, அதிமுக இப்படி பல்வேறு கட்சிகளை இணைக்க முடியுமா? அதற்கு இந்த சட்டமன்ற தேர்தல் வெற்றி அவர்களுக்கு பலம் கொடுக்கும்னு நினைச்சாங்க. காரணம், இந்த ஒருவேளை இந்த விக்கிரவாண்டியில் அன்புமணி ராமதாசுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருந்தால் அல்லது பெரும்பான்மை வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றிருந்தால் 2026 கூட்டணியுடைய தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி இருந்திருப்பார்.
ம்.
அதை பாஜக விரும்பலையோ என்கிற எண்ணம் எனக்கு இருக்கு. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி எங்கிருந்தாலும் கூட்டணி கட்சிகளை வந்து டம்மி பண்ணுவதுன்ற ஒரு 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 லாஜிக் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு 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 இது ஒரு வகையான அரித்மெட்டிக். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் மகாராஷ்டிரால சிவசேனாவை வந்து போட்டு தள்ளுனது. சிவசேனா வந்து சும்மா சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சியாவது உங்களுக்கு வந்து சமூக நீதி பேசுகின்ற கட்சி, பெரியாரை தூக்கி பிடிக்கின்ற கட்சி. அவர்கள் வந்து என்னதான் இன்னைக்கு வந்து பாஜகவோட இருந்தாலும் அவர்கள் குறியீடு வந்து பெரியாரை தான் வச்சிருந்தாங்க, இன்னமும் வச்சிருக்காங்க. ஆனால் வந்து சிவசேனா அப்படி இல்லை, அது ஒரு இந்துத்துவ கட்சி.
ஆமா, ஹிந்துத்துவ கட்சி தான்.
அவர்கள் வந்து இப்பொழுதும் எப்பொழுதும் அவர்கள் இந்துத்துவ கட்சி என்று பிரகடனப்படுத்தியவர்கள். அவர்களையே டம்மி பண்றதுக்கு பாஜக பண்ணாங்க, நம்ம பார்த்தோம். அப்படிங்கும்போது அவர்கள் கூட்டணியில் இருப்பவர்களை டம்மி பண்ணிட்டு வளர்கின்ற ஒரு கட்சியாகத்தான் இருக்காங்க. இதுல வந்து மாற்று கருத்துலாம் இருக்க முடியாது. அதன் அடிப்படையில தான் அதிமுகவை வந்து அவங்க டம்மி பண்ற வேலையை பண்ணாங்க தொடர்ச்சியாக.
ஓகே.
ஏன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய வேட்பாளருக்கு யார் போய் பிரச்சாரம் பண்ணாங்க? எடப்பாடி மட்டும் தான் பிரச்சாரம் பண்ணார்.
யாராவது போய் பிரச்சனை பண்ணாங்களா மற்றவங்க? கிடையாது. காரணம் வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. நம்ம இதை வந்து தப்பு ரைட்லாம் சொல்லலை. இதை வந்து நீங்க தப்பு, அரசியலில் எல்லாம் சாத்தியம், அது அரசியல்.
ஒருவேளை இந்த எலெக்ஷன்ல பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே போட்டி போட்டிருந்தால் ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்துருக்க வாய்ப்பு இருந்திருக்குமா? ஏன்னா கடந்த எலெக்ஷன்ல பொறுத்த வரைக்கும் ஒரு 65 65 ஏடிஎம்கே 65 Dmk 72, ஒரு 8000 தான் டிஃபரன்ஸ் இருக்கும்போது ஒரு க்ளோஸ் ஃபைட் கொடுத்துருக்க முடியுமா ஏடிஎம்கேவால?
ஆனால் ஒருவேளை வந்து காரணம் என்னவென்றால் நிச்சயமா அது ஒரு நீங்க சொல்றது கரெக்டு. அதிமுக ஒருவேளை வேட்பாளர் நிறுத்தி இருந்தால் இவ்வளவு வாக்கு சதவீதம் வித்தியாசம் இருந்திருக்காது, டஃப் ஃபைட் இருந்திருக்கும்.
ஓகே ஓகே, easy win, cake walk டிஎம்கேவுக்கு.
இதை நம்ம பார்த்தோம்ல, 2024 பாராளுமன்றத்தில் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில Vikravandi சட்டமன்ற தொகுதிக்கு வித்தியாசம் 8000 வாக்குகள் வித்தியாசம்.
8000 தான்
ஒருவேளை அது இல்லைன்னா கூட ஒரு 10,000 15,000 வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்கும்.
டெபாசிட் வாங்கியிருப்பாங்க.
என்ன காரணம் என்றால் வன்னிய சமூகத்துக்கு அதிமுக மேல ஒரு ஈடுபாடு இருக்கிறது. 10.5 விழுக்காடு நமக்கு சமூகத்துக்கு வாங்கி கொடுத்தவர் எடப்பாடிங்கிற எண்ணம் அவர்களுக்கு இருக்கு.
ஓகே,
இன்னைக்கு அது இல்லை. இன்னைக்கு வந்து நீதிமன்றம் அதை வந்து பண்ணியிருக்காங்க.
குவாஷ் பண்ணியாச்சு.
இருந்தாலும் நமக்கு நம்முடைய சமூகத்துக்கு 10.5 விழுக்காடு எடப்பாடி கொடுத்தார் அப்படிங்கிற நன்றி அவர்களுக்கு இருக்கிறது.
ஓகே.
அதன் அடிப்படையில தான் பாட்டாளி மக்கள் கட்சியை விட அவர்கள் வந்து அதிகமாக வாங்கினார்கள் இந்த பாராளுமன்ற தொகுதியில.
ம் ம்
பார்க்கணும்ல, இவங்க 35,000 அவங்க 65,000. வன்னியர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு தொகுதியில எப்படி அதிமுக வச்சு பாட்டாளி மக்கள் கட்சி கம்மியாக வாங்குச்சு? இப்போ அந்த ஒரு நன்றி இருக்கு. இப்போ மீண்டும் ஒருவேளை இடைத்தேர்தலில் அவர்கள் போட்டியிட்டு இருந்தால் டஃப் ஃபைட் இருந்திருக்கும். இது ஏன் எடப்பாடி அவர்கள் போட்டியிடலைங்கிறது ஒரு $1 மில்லியன் கேள்விதான்.
ஓகே.
இது இன்னொரு கோணத்தில் பார்க்கப்படுகிறது. வழக்கம் போல எப்படி என்றால் 2026 வந்து அந்த அந்த கூட்டணி அமைப்பதற்கான ஒரு களமாக எடப்பாடி பார்த்திருக்கலாம்.
பாமக
அதாவது நீங்க பாஜக இருப்பதை விட பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவோடு சேர்ந்தால் அது பலமாக இருக்கும் என்று அதிமுக பாமகவிற்கு பாடம் எடுத்திருக்கலாம்.
ம் ம்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சேர்ந்திருந்தால் நம்ம வலிமை பெற்றிருக்கலாம். காரணம் என்றால் பாஜகங்கிற ஒரு எலிமெண்ட்ஸ் உள்ள வந்ததுனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு விழுகலை என்கிற அந்த ஒரு பார்வையும் பார்க்கப்படுகிறது.
ஓகே
மொத்தத்தில் இந்த களம், இந்த வன்னியர் பெல்ட் என்பது வன்னியர் கட்சிப்பான பாமகவுக்கு விழுகலை அப்படிங்கிறதான் நம்ம இந்த ரிசல்ட்டை பார்க்கிறோம்.
ஓகே
அப்போ வந்து இந்த வன்னியர்களும் பெரும்பான்மையாக திமுகவிலும் அதிமுகவிலும் இருக்கிறார்கள் அப்படி எடுத்துக்கலாம். அதற்கு இந்த கடந்த முறை தேர்தலே உதாரணம் ஒன்று.
ஓகே.
இரண்டாவது சொன்னாங்க, இந்த விழுப்புரத்துல இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய சாவுகள் பாதிப்பை ஏற்படுத்தும். அது மிகப்பெரிய தேர்தலுக்கு முன்பாக நடந்தது.
சமீபத்தில் தான் நடந்து முடிஞ்சிச்சு
என்னடா அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
பிரச்சாரத்தின் போது.
பிரச்சாரத்தின் போது குறிப்பாக சொல்ல போனால் அது பாதிப்பை ஏற்படுத்தும். 67 பேர் செத்து போயிட்டாங்க. ஆனால் உண்மையில் அந்த 67 பேரில் பெரும்பான்மையர்கள் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் தான், வன்னிய சமூகம் இல்லை. அப்ப ஆனால் உங்களுக்கு வந்து வன்னிய பட்டியலின சமூக மக்கள் அதிகம் பேர் அதிமுக வாக்களித்திருக்காரு. ஏன்னா
அதுவும் இல்லாம இந்த ஃபேக்டர், குறிப்பாக இந்த சாராய சாவுகள் வந்து நிச்சயம் எதிரொலிச்சிருக்கும், அது வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியா இருக்கும் அப்படின்னு பல பேர் சொன்னாங்க.
ஆனா என்னன்னா இந்த சாராய இஷ்யூ வந்து தேர்தலில் பிரதிபலிக்கவில்லை. அதை ஒரு சமூக பிரச்சனையாக பார்த்திருக்காங்க.
ம் ம்
இப்ப சாராய சாவு வந்து ஒரு சமூக பிரச்சனை தான். ஏனென்றால் 2001 ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது கூட இதே மரக்காணத்துல வந்து ஒரு 57 பேர் கொல்லப்பட்டு செத்து போனாங்க. அப்பொழுது கூட ஜெயலலிதாவை வந்து இதை வந்து ஒரு சமூக பிரச்சனையாக கொண்டு வந்தாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க. அது மாதிரிதான் இப்போ நடந்திருக்கு.
ஓகே,
அது சமூக பிரச்சனை தான். கடந்த 20 வருஷமா அந்த வட தமிழகத்தில் சாராயம் பிரச்சனைங்கிறது பெரும் பிரச்சனை. பால் பாக்கெட் விற்கிற மாதிரி சாராய பாக்கெட் விற்கிறாங்க அப்படிங்கிறது இது காவல்துறையுடைய மேல குற்றச்சாட்டு தான், அதுல மாற்று கருத்துலாம் கிடையாது.
பெரிய குற்றச்சாட்டு.
திமுக வந்து இன்னும் களை எடுத்திருக்க வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை நடவடிக்கை எடுத்திருக்கணும். இன்னைக்கு எடுத்திருக்காங்க ஸ்ட்ராங்கா. இன்னைக்கு கள்ளச்சாராயம் வித்தா ஆயுள் தண்டனை, உடனே கைது, 10 லட்சம் அபராதம்.
10 லட்சம் அபராதம்.
இதை ஏன் முன்னாடி எடுக்கல? இப்போ அது ஒரு முக்கியமான இது. அதனால் உங்களுக்கு வந்து தினமும் வந்து 300 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் வந்து ஒரு 50 ரூபா சாராயம் வாங்கி குடிக்கிற அளவுக்கு தான் அவங்களுக்கு வசதி. டாஸ்மாக்ல போனால் 150 ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்போ அவர்கள் அந்த குடியை நிப்பாட்டுவதற்கு மறுவாழ்வு மையங்களை ஏன் வந்து அரசுகள் செயல்படுத்தலைங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. அது ஒரு தனி சப்ஜெக்ட்.
ஓகே,
ஏனென்றால் வந்து நமக்கு பார்த்துட்டு இருக்கோம், தீபாவளி பொங்கல் அன்னைக்கு ஒரே நாள் 600 கோடி ரூபா டாஸ்மாக்ல வியாபாரம். டாஸ்மாக்கை டார்கெட் செய்து, அதாவது ஒரு ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது இப்போ கடந்த வந்து ஒரு 3 வருடங்களில் 30,000 கோடிங்கிறது இன்னைக்கு 50,000 கோடியுடைய டார்கெட்டாக போய்விட்டது.
டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி,
ஒட்டுமொத்தமாக 1,80,000 கோடி வந்து தமிழக அரசுடைய வரி வசூல் என்றால் அதில் 50,000 கோடி வந்து டாஸ்மாக் மூலமா வருது, 3ல் 1. அப்ப தமிழக அரசுடைய வரியுடைய முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது அதுக்கு ஒரு மாற்று சக்தியாக ஏன் அரசு ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கவில்லை என்கிற கேள்வியெல்லாம் வருது.
ஓகே,
அதெல்லாம் நிதர்சனமான உண்மை. அது ஒரு வேற ட்ராக். ஆனால் இதெல்லாம் அரசியலில் பிரதிபலிக்கல, அரசியலில் எதிரொலிக்கல. அதுதான் முக்கியமானது.
ஓகே, சமூக பிரச்சனைகளை வந்து அரசியல் பிரச்சனை ஆக்கல.
இது சமூக பிரச்சனையாக மக்கள் பார்த்தாங்க.
ஓகே
இது வந்து அரசியல் ஒரு அரசு வந்து உடைய ஃபெயிலியரா பார்க்கல. இது வந்து சமூக பிரச்சனை
ஓகே. அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள், அதிமுக தொண்டர்கள் வந்து ஓட்டு போடவே போக மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதையும் தாண்டி 82% போல் ஆயிருக்கு. அதிமுக ஓட்டு யாருக்கு போயிருக்கு விக்கிரவாண்டியில?
இல்ல. இப்ப நல்லா பட்டவர்த்தனமா தெரியுது. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 72,000 வாக்குகள் தான் ரவிக்குமார் வாங்கினார். அது சமீபத்திய கணக்கு, பழைய கணக்கை விடுங்க, சமீபத்திய கணக்கு.
சமீபத்திய கணக்கு தான் இது.
அப்ப இந்த 65,000 வாக்குகள் அதிமுகவுக்கு சாலிடா விழுந்துச்சு.
Vikravandi தொகுதியில.
Vikravandi தொகுதியில அதிமுகவிற்கு 65,000 வாக்குகள் சாலிடா விழுந்துச்சு. அது எங்க போச்சு? 35,000 வாக்குகள் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்து.
ஆமா.
அப்ப அதுல என்ன போயிருக்குங்கிறது பார்த்தா தெரியணும். 8,000 வாக்குகள் நாம் தமிழருக்கு போச்சு. ஆனா இன்னைக்கு போற போக்க பார்த்தா இப்பொழுதே வந்து 80,000 தாண்டிட்டாங்க திமுக.
ஆமா,
அப்ப ஏற்கனவே அதனுடைய எண்ணிக்கை கூட்டிட்டு இருக்கு.
வித்தியாசம் 47,000 48,000 வந்துருச்சு.
46 வித்தியாசத்தை கூட விடுங்க, இந்த வாக்குகள் எங்க டிரான்ஸ்பர் ஆகுது?
Dmk க்கு போயிருக்கா?
அதுதான் சொல்லுவோம், அப்படித்தான் போயிருக்கு. Dmk தான் போயிருக்குங்க. அப்ப அதிமுகவுடைய வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு.
1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்ற விஷயம் இன்னைக்கு 65,000 வாக்குகள் அதிமுக தொண்டர்கள் தானே. அதில் அதிமுக தொண்டர்கள் விடுங்க, ஒரு 30,000 பேர் அதிமுக தொண்டர், ஒரு 35,000 30,000 பேருக்கு மேல வந்து பொதுமக்கள்.
பொதுமக்கள் ஓட்டும் இருக்கும், அதிமுக ஓட்டு போட்டவர்கள்.
அப்போ அந்த பொதுமக்களுடைய வாக்கு திமுகவுக்கு போயிருக்கு அப்படி எடுத்துக்கங்க.
ஓகே.
இன்னும் நம்ம இறுதி அந்த தேர்தல் முடியும் போது தான் பார்க்கணும் அதிமுக வாக்கும் போயிருக்கான்னு. அப்ப இவங்க ஜெயலலிதா அவர்கள் படத்தை கொண்டுட்டு போனது பிரயோஜனப்படலை.
பாமக
என்ன காரணம் தெரியுமில்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வந்து ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் இல்லை, அந்த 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 மரணித்த காலத்தில் இந்த இதே மதுவிலக்கு பிரச்சனை கொள்ளும்போது ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்த ஜெயலலிதா அவர்களை வந்து ரொம்ப கேவலமாக விமர்சித்த அந்த வார்த்தையை கூட சொல்ல முடியல, மிக கேவலமான வார்த்தை, தாயோடு புணர்வதற்கு சமம் என்று சொன்னாங்க. இந்த வார்த்தையை ராமதாஸ் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் ராமதாஸ் ஐயா அவர்கள்.
திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னதுக்காக இப்படிப்பட்ட ஒரு
சொல்லி குறிப்பா அதிமுகவோடு கூட்டணி வைப்பது என்பது சொன்னார். இன்னமும் இருக்கு, அதிமுகவோடு கூட்டணி வைப்பது என்பது, குறிப்பாக ஜெயலலிதாவோடு கூட்டணி வைப்பது என்பது தாயை புணர்வதற்கு சமம் சொன்னாருங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை அது. எப்படிங்க நீங்க வந்து ஜெயலலிதா படத்தை கொண்டுட்டு போவீங்க, அதிமுக தொண்டன் உங்களுக்கு எப்படிங்க வாக்களிப்பான்? நான் கேட்கிறேன், உண்மையான அதிமுக தொண்டன், ரோசமுள்ள அதிமுக தொண்டன் எப்படி உங்களுக்கு வாக்களிப்பான்? அவன் கேட்டவன் தானே. அவர்கள் பெரிதும் மதிக்கின்ற ஜெயலலிதா அவர்களை நிச்சயமா சொல்ல போனா ஜெயலலிதா ஒரு பெரிய தலைவி தான், அது மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. அந்த இடத்த இன்ன வரைக்கும் அதிமுக நிரப்பல, அதான் எங்க பிரச்சனை. அதிமுகங்கிற கட்சி இருக்கு, ஆனால் எடப்பாடி அதற்கான தலைவராக உருவாகிட்டாருங்கிறது இல்ல. எடப்பாடி தலைவராக இருக்கிறார், ஆனால் ஜெயலலிதாங்கிற ஒரு அந்த அந்த இடத்தை நிரப்பல.
அதை எடப்பாடியே ஒத்துக்கிறாரே, நான் ஜெயலலிதா அளவுக்கான ஒரு ஆளுமையான தலைவர் இல்லைங்கிறாரு.
நீங்க ஒத்துக்கிட்டே இருந்தா என்னைக்கு நிரப்ப போறீங்க? நீங்க ஒத்துக்கிட்டே இருந்தா நீங்க நிரப்பாத வரை அதிமுக காப்பாற்ற முடியாது. நீங்க இப்ப எப்படி நீங்க பொதுச் செயலராக கிளைம் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஒருங்கிணைப்பாளராக இருந்துட்டு போயிருங்க, ஓபிஎஸ் சேர்த்துக்குங்க. நீங்க தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று கிளைம் பண்ணும் பொழுது அந்த இடத்தை தான் கிளைம் பண்றீங்க. நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்கள் சொன்ன வாய் தானே அது. அது எப்படி நீங்க இன்னைக்கு பொதுச் செயலாளர்னு சொல்றீங்க? அப்போ வந்து நீங்க அதை எடுத்துக்கிட்டீங்க, அந்த இடத்த நீங்க வந்து நிரப்பல. அதை நிரப்பாதன் காரணமாக இன்னைக்கு தொடர்ச்சியாக 10 முறை தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு பேரே 10 முறை தோல்வி அடைந்த எடப்பாடின்னு சொல்ற அளவுக்கு போயிட்டீங்க.
ஓகே
அப்ப அதை நிரப்பணும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவியை இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பேசின பேச்சு இன்னைக்கு எல்லா இடங்களும் போச்சே. தேர்தல் பிரச்சாரத்துல எதிர்கட்சிகளே விட்டுட்டாங்க வைங்க, ஜெயலலிதா அவர்களை பத்தி இப்படி சொன்னார் ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுல, அது எப்படிங்க உண்மையான தொண்டன் பார்த்துட்டு இருப்பான்?
ஓகே. 26 எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே வந்து விட்டு கொடுத்துருக்காங்க. பாமக ஒரு சில அரசு விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2026 பொறுத்த வரைக்கும் பாமக நம்ம கூட வரணும், பாமக பாஜக கூட்டணி பொருந்தாத கூட்டணி, இதுவே நீங்க ஏடிஎம்கேவோடு இருந்திருந்தா நிச்சயமா ஜெயிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ இப்படி ஒரு சிக்னிஃபிகண்ட் காட்டுற விதமாக தான் ஏடிஎம்கே வந்து இந்த எலெக்ஷன்ல போட்டி போடல. 26 பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேவோடு Pmk வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பேசுபொருள் போய்கிட்டே இருக்கு. சாத்தியமா அது?
அதாவது இந்த இடைத்தேர்தல் வந்து யார் வெற்றி பெற்றாலும் ஒன்றும் ஆக போறது இல்லைங்கிறது ஒரு கணக்கு.
ஆமா.
ஆனால் திமுகவை எதிரியாக நினைக்கின்ற கட்சிகள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா பிரிஞ்சுதான் இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கணக்கு. நீங்க சொல்ற எடப்பாடிக்கு ஒரு கணக்கு என்னன்னா இதே கணக்கு தான், போட்டியிடல. பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுதா, எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு சதவீத கணக்கு.
ம். ஓகே.
இதன் மூலமாக நம்ம பக்கம் சேருவாங்களா? பாஜகவுக்கும் அதான் கணக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்று விட்டால் அவர்கள் வந்து 2026 அவர்கள் தான் பிரதான கட்சியா இருப்பாங்க.
ம்.
அது நிச்சயமா அவன் விரும்பி இருக்க மாட்டாங்க. ஒருவேளை வாக்குகள் ரொம்ப மோசமா இருந்தா அவர்கள் எளிதாக பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னுடைய இடத்துக்கு கொண்டு வர முடியும். அதிமுக பொறுத்தவரை அதிமுக தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி வர வேண்டும் என்று எடப்பாடி விரும்புகிறார்.
ம்.
அந்த இதை இடத்துக்கு நகரணும். இரண்டாவது, எப்பொழுதுமே பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் முடிவை வைத்து பார்கிங் பவரை கூட்ட முடியுமா குறைக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. எத்தனை சீட்டு வாங்க முடியும்?
கூட்டணி பேரம்.
இன்னைக்கு 10 சீட்டு வாங்கினாங்க பாராளுமன்றத்தில், 10 தோத்து போனாங்க, அது வேற விஷயம். இப்போ 2026 வந்து எனக்கு வந்து அன்புமணியை வந்து ஒரு கூட்டணி கட்சியாக ஏற்படுத்தி துணை முதல்வராகவோ அல்லது முதல்வராக கொண்டு வரணும்னா ஒரு 75-80 இடம் கேட்கணும்னு நினைப்பாங்கல்ல. அப்போ இதுல வெற்றி என்பது அவர்களுக்கு முக்கியமாக படும். அதற்கு தான் அவங்க முயற்சி பண்ணாங்க. அதனால வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தோல்வி, அதாவது என்டிஏ கூட்டணியுடைய தோல்வியா பார்க்கப்படலை, பாமகவுடைய தோல்வி.
ம். பாமகவுடைய தோல்விதான் அது.
அதனாலதான் இந்த தோல்வியை அதிமுகவும் ரசிக்கும் பாஜகவும் ரசிக்கும்.
ஓகே. இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் Pmk வெர்சஸ் Dmk.
அப்படித்தான் இந்த தோல்வியை பொறுத்தவரை பாஜகவும் ரசிக்க தான் செய்யும்.
ஓகே.
ஏன்னா அவர்களை பொறுத்தவரை இப்பொழுது அவர்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். நம்ம கிட்ட எந்த ஒரு பார்கெனிங் பண்ண மாட்டாங்க.
2026 பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பார்கிங் பவர் குறைஞ்சிருச்சு. இரண்டாவது, எங்களுடைய கூட்டணி பாஜகவுடைய தலைமையில் இருக்கின்ற கூட்டணியில் பாமக வர வேண்டும் என்று விரும்புவார்கள்.
ஓகே.
அதே மாதிரி எடப்பாடி அவர்களுக்கும் இப்பொழுது ரொம்ப கிளியர், அதிமுகவுடைய பார்கிங் பவரை குறைச்சிட்டோம், வாங்க நான் கொடுக்குறேன், சேர்ந்துருவோம் அப்படின்னு.
அங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது, இங்க வந்தீங்கன்னா ஜெயிக்கலாம்.
ஆனா இப்படி இன்னொரு பார்வையும் இருக்கிறது. நீங்க வந்து ரெண்டு சேர்ந்துட்டா வெற்றி பெற்று விடுமா? கடந்த காலங்களில் இருந்திருக்கல, 2019 கூட்டணி இல்லையா? 2019 2021 பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக இருந்தாங்க. 2019 இந்த இடைத்தேர்தலையே வித்தியாசம் கம்மி தான்.
ஆமா.
ஆனால் யார் வெற்றி பெற்றது?
திமுக தான் வெற்றி பெற்றாங்க.
வெற்றி பெற்றாங்க. ஆனால் 2019 இடைத்தேர்தல் அது வேற, ஏடிஎம்கே வெற்றி பெற்றாங்க.
ஏடிஎம்கே.
ஆனால்
அப்போ ஏடிஎம்கே மறுபடியும் ஒரு பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டிய சூழல் அவங்களுக்கு இருந்துச்சு.
ஏற்படுது. ஆனா இப்ப என்ன எடப்பாடி பாக்குறாரு, அவர் 2019 தான் எடுக்கிறாரு.
2019 இடைத்தேர்தலில் 44,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம்ல, அப்ப நம்ம இந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்தால் நமக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே
இதை பாமக உணர வேண்டும் என்று எடப்பாடி விரும்புகிறார்.
ஓகே ஓகே.
இந்த கூட்டணி கணக்கு
அதாவது எடப்பாடி என்ன விரும்புறாருன்னா, பாமக பாஜகவோட இருந்தா ஜெயிக்க மாட்டீங்க, எங்க கூட வந்தீங்கன்னா ஜெயிக்கலாம், நீங்க எங்க கூட வாங்கன்னு வந்து பாமகவுக்கு சிக்னல் கொடுக்குறாரு.
அதை தான் சொல்றேன். 2024 நீங்க வெற்றி கிடைக்கல, இந்த 24 இடைத்தேர்தலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கல. ஆனால் 2019 எங்க கூட இருந்தீங்க, 21 கொடுத்தீங்க, Vikravandi யில ஜெயிச்சோம்.
ஜெயிச்சோம்,
அது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு வாங்கன்றாங்க.
ஓகே
அதை விட இன்னைக்கு மோசமாக பாட்டாளி மக்கள் கட்சி தோற்று போயிருக்கிறது. 44,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அதிமுக வெற்றி பெற்றாங்க.
ஓகே
அப்பொழுது அதிமுக ஆளுங்கட்சி. ஆனா இன்னைக்கு போற போக்கு பார்த்தா ஒரு 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற மாதிரி இருக்கு இந்த கணக்கு.
ஓகே.
அப்ப இவ்வளவு மோசமான இடத்துக்கு நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி போகுது, நீங்க எங்க கூட வந்துருங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு. இது எல்லாமே 2026க்கான ஒரு கூட்டணி கணக்கு. இந்த Vikravandi தேர்தலுடைய தேர்தல் முடிவு வெளிப்படுத்துது. ஆனால் திமுக கூட்டணியை பொறுத்தவரை அங்க ஒண்ணும் இல்லை, ஆஸ் it is அப்படி இருக்கிறாங்க.
2019ல இருந்து ஒரே கூட்டணி.
17ல இருந்து அந்த கூட்டணி தொடருது.
ஓகே
அது வந்து எப்படி போகும்னு சொல்ல முடியாது. இதே கூட்டணி தொடருமா அது மாறுமாங்கிறது நம்ம இப்ப முடிவு பண்ண முடியாது.
ஓகே.
அது 2026ங்கிறது சட்டமன்றம், பாராளுமன்றம் கிடையாது. ஆனால் அதிமுக தனக்கான கூட்டணி பார்ட்னர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நம்மள்ட்ட வரணும், நீங்க இப்படி இருந்தீங்கன்னா மோசமா போயிடுவீங்கன்னு வர்றாங்க.
ம் ம்.
வன்னியர் பெல்ட்டிலே நீங்க இவ்வளவுதான் வாக்கு இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த தேர்தல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெட்ட வெளிச்சமாக காண்பித்திருக்கிறது.
ஓகே. திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன சலசலப்புன்னு சொல்லலாம். திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் அரசின் மீது விமர்சன பார்வையோடு பல இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பெரியார் பிறந்தநாள் அன்று ஒரு மாநாடு வைக்க போறோம், குறிப்பாக மதுவிற்கு எதிரான மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு திமுக தலைமைக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா இதை?
அதாவது திமுக இருக்கின்ற அத்தனை கூட்டணி கட்சிகளுமே, மனிதநேய மக்கள் கட்சி உட்பட, நாங்கள் அந்த மதுவை எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து அரசுக்கு எதிராக இந்த டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மனிதநேய மக்கள் கட்சி வந்து போராட்டத்தை கட்டமைச்சோம்.
ம் ம் ம். Okay
நாங்களும் கூட்டணியில் தான் இருக்கோம். விசிகாவும் இதை செஞ்சாங்க. அதனால வந்து கூட்டணியில வந்து சலசலப்புன்னு கேட்டால் கிடையாது. கூட்டணி கட்சிக்கு இருக்கிறோம், ஆனால் இதெல்லாம் வந்து இந்த அரசு செய்ய வேண்டும் எதிர்பார்க்கிறோம்.
ஓகே
இரண்டாவது, நாங்கள் 2024 வந்து சீட்டு கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் திமுக கூட்டணியில இந்த கட்சிகள்லாம் இருந்தாங்க. 4 இடம் கேட்டாங்க விசிகா, தனிச்சின்னம் கேட்டாங்க, 2 இடம் தான் கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் கூட்டணியில் இருக்கிறோம். இது என்னன்னா, இது வந்து இந்த கூட்டணியில் இருப்பது என்பது சரி, தமிழக மக்களுக்கு நலன் பயக்குங்கிற எண்ணத்துல இருக்கிறாங்க.
ஓகே
அதுதான் அடிப்படை. அதனால வந்து இந்த கூட்டணியில் இருக்கிறதுனால அரசை எதிர்க்கக்கூடாது, அரசுக்கு எதிரான வந்து போராட்டம் நடத்தக்கூடாது, இல்லை அரசை எதிர்த்து வந்து கண்டன குரல் எழுப்பக்கூடாதுலாம் இல்லை.
okay
எழுப்புகிறார்கள், எழுப்புகிறோம். அதை வந்து நாங்கள் வந்து அரசை தொடர்ச்சியாக வந்து இதெல்லாம் முழுமையாக டாஸ்மாகை மூடணும்னு கூட சொல்றோம். கள்ளச்சாராய ஒழிப்பு நடக்கணும், கள்ளச்சாராயமே முழுமையாக வந்து தமிழகத்தில் வந்து துடைத்தெறியப்பட வேண்டும் என்றுதான் மனிதநேய மக்கள் கட்சி, விசிகா போன்ற கூட்டணி கட்சி இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
அதான் முடிவு. அதனால விசிகா வந்து சலசலப்பு, மாறிவிடும் என்றெல்லாம் என்பதெல்லாம் வந்து கடந்த காலங்களில், இப்போ இல்லை, கடந்த 10 வருடமாகவே சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி தான்.
ஓகே. சரி,
அதில் எந்த மாற்றமும் ஏற்படலை இது வரைக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். இந்த Vikravandi எலெக்ஷன்ஸை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. திமுக ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. இந்த எலெக்ஷன் என்பது Dmk வர்சஸ் Pmk தான். பாமக ரொம்ப மோசமாக தோத்துருக்காங்க. பாஜக பாமக கூட்டணி பொருந்தாது, பாமக அதிமுக கூட்டணி தான் பொருந்தும் அப்படின்னு எடப்பாடி சூசகமாக இந்த எலெக்ஷனுடைய பாய்காட் பண்ணது மூலமாக பாமக தலைமைக்கு வந்து ஒரு சிக்னலை கொடுத்திருக்காரு. அதே போல திமுக கூட்டணிக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் முரண்பட்டாலும் இந்த கூட்டணி தொடரும், அது இன்னும் டூ ஏர்லி அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசிய நன்றி ஹலீம் சார்.